Namakkal மாவட்டம் எஸ் வாழவந்தியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவில் எஸ் வாழவந்தி மற்றும் சுற்றுவட்டாரத்தில் உள்ள பதினெட்டு ஊர்களுக்கு பாத்தியப்பட்ட கோவிலாகும். ஆண்டுதோறும் பங்குனி மற்றும் சித்திரையில் சிறப்பாக திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதைத் தொடர்ந்து கடந்த ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை கம்பம் ஊன்றி காப்பு கட்டி திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து கம்பத்திற்கு ஊற்றி வணங்கினார்கள். தொடர்ந்து பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை மறு காப்பு கட்டப்பட்டு தினசரி சுவாமி இரவு திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றன. கடந்த இருபதாம் தேதி சனிக்கிழமை இரவு பூந்தேர் திருவீதி உலா மிக விமர்சையாக மின் அலங்காரத்தில் நடைபெற்றன. இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடிசோறு பூஜையும், இருபத்தி இரண்டாம் தேதி அக்னி குண்டத்தில் தீ மிதித்து ஏராளமானவர்கள் நேர்த்திக்கடன் செய்தனர். அன்று காலை முதல் மாலை வரை பக்தர்கள் அக்னிச்சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், உள்ள தண்டம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை முதல் சுவாமிக்கு கிடா வெட்டும் நடைபெற்றது. காலை பத்து மணி அளவில் சுவாமி முப்பது அடி உயரம் கொண்ட தேரில் ரதமேறும் நிகழ்ச்சி நடைபெற்று ஐந்து மணி அளவில் தேர் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெற்றது. புதன்கிழமை அதிகாலை கம்பம் பிடுங்கி சிங்காரபாலியில் விடப்படும். தொடர்ந்து மாலை மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறும். விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை செயல் அலுவலரும் தக்காருமான வினோதினி மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.